வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் தம்பி வீட்டு தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கோழியெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது என்ட்ரன்ஸ்லேயே. பாருங்கள், மாமரம் இருக்குது, வாழைக்கட்டை தென்னங்கன்னெல்லாம் இருக்குது. கோழிக்கு நிழலா. இங்கே தான் புடலங்காய் விதை ஊனியிருக்கோம். ஷார்ட்ஸ்லாம் கூட உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இங்கே பாருங்கள், கோழி குஞ்சு அழகாக ஓடுது. தீனி புல்லு அங்கே வாங்கி போட்டிருக்கு மாட்டுக்காக. கோழிக்கு நல்லா நிழலாக இருக்குது. இன்னும் நிறையா செடி இருக்குது, பார்க்கலாம் வாங்க. ஊருக்கு வந்திருந்தோம். செடியை பார்த்தா அழகாக இருந்தது. உங்களுக்கும் ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ. எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், அழகான இயற்கை, அழகான தோட்டம், இன்னும் நிறையா இருக்குது. உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். இந்த சாடியில் ஒரு தக்காளி செடி இருக்குது பாருங்கள். அது எப்படி காய் வச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது. மிளகா, தக்காளி, கீரை, தக்காளி எல்லாம் இருக்குது. மாதுளை மரம். எங்கள் அம்மா அப்பா விவசாயம்னா அவ்வளோ விரும்பி செய்வாங்க. எந்த நேரம் காட்டுக்குள்ளேயே தான் இருப்பாங்க. இதெல்லாம் செய்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா நண்பர்களே? ஒவ்வொரு பாருங்கள் வெண்டங்காய். ஒவ்வொரு வேலையும் விவசாயம் செய்கிறதுனா அவ்வளோ ஈஸி இல்லை, சுலபம் இல்லை, அவ்வளோ கஷ்டம். இங்கே பாருங்கள், வெண்டங்காய் செடி ஒரு ஏக்கரா போட்டிருக்கு. அழகாக இருக்குங்கள்ல. இந்த மாதிரி இருக்கையிலேயே இதெல்லாம் ஒடிச்சிருவாங்க. பூ வச்சிருக்கு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வெண்டங்காய் பொரிப்பாங்க நண்பர்களே. இங்கே பாருங்க, கொத்தவரங்காய். இது கொத்து கொத்தாக இருக்கிறனாலேயே என்னமோ இதுக்கு கொத்தவரங்கான்னு பேர் வந்திருக்கு. அந்த காயை பார்க்கையிலே நம்ம பொரித்து இப்போவே சமைச்சு சாப்பிட்லான்னு தோணுதுங்கள்ல நண்பர்களே. எனக்கு அப்படி தான் தோணுது. அழகாக இருக்குது. நாங்கள் மார்க்கெட்டுக்கே போக மாட்டோம். இங்கேயே விளைய வச்சு பொரித்து சாப்பிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரி பழம் 3 பழம் ஒரு பக்கமாக அப்படியே பள பளன்னு வெடிச்சிருக்கு. நாங்கள் வெயிலில் வந்ததுக்கு எங்களுக்காகவே வெடித்த மாதிரி இருக்குது. பொரித்து ஜூஸ் போடுவோம்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடிக்கு பக்கத்துலேயே சாமி பூ இருக்குது பாருங்கள். அழகான தோட்டம் இல்லை. இன்னும் நிறையா இருக்குது. என்னால் இப்போ தான் இவ்வளவு தான் எடுக்க முடிஞ்சிச்சு. அவ்வளவுதான் நண்பர்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.